வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Vithushan Mister Blackshirt YouTube சேனலுக்காக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் அங்க நாட்டுல நடந்துட்டு இருக்குது. அப்படித்தான் தற்கொலையும் நடந்துட்டு இருக்குது. என்னன்னு சொன்னா நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு நொடி நீங்கள் துணிச்சலோட இருந்தா இறந்து போகலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் நீங்க துணிச்சலோட இருந்தா ஒவ்வொரு நாளை கடந்து போகலாம்னு சொல்லிக்கொண்டு நாங்க ஏன் நீங்க வந்து நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, சுன்னாக டவுனு கிட்ட ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடு தான் நாங்க இப்ப பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் அந்த வீடு இருக்கா பார்ப்போம். எல்லாருக்கும் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் சொந்த வீடு கட்டி இருக்கணும் என்று ரொம்ப நாள் ஆசை இருக்கும். எல்லாருக்கும் ஒரு கனவு இல்லம் கட்டி இருக்கணும், இல்லாட்டிக்கு சொந்தமா வச்சிருக்கணும் என்று ஆசை இருக்கும். அப்படி ஒரு வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. சும்மா வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும் போதே அந்த மாதிரி தான் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு காட்சி. பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வேப்ப மரம், தென்னை மரம் அப்படின்னு சோலையா காணப்படுது. பாத்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு பெரிய ஒரு டேங்க் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்ந்த வீட்டுன்னு ஒரு வியூவை பாருங்க, அதோட சேர்ந்து அப்படியே வருது. பாத்தீங்கன்னு சொன்னா திரைக்கெல்லாம் அப்படியே கல்லு பதிச்சிருக்காங்க, அழகா காட்சி தருது. பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு வீடு தான் எல்லாரும் விரும்புற ஒரு வீடு. இந்த வீட்டுல இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா இது காணியோட சேர்ந்து வீடாகவே இருக்குது. இந்த பாத்தீங்கன்னு சொன்னா இங்காலி பக்கமும் ஒரு புது வீடு ஒன்று இருக்குது. இப்படி ஒரு அமைதியான சூழல்ல இருக்கத்தான் எல்லாருக்கும் விருப்பம். வந்து சத்தம் போடாம இப்படி இருக்கிற ஒரு அமைதியான சூழல் தான் எல்லாருக்குமே விருப்பமான ஒரு இடம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இயற்கை காட்சி, இப்படி ஒரு இயற்கை காட்சியோட இப்படி ஒரு வீடு எடுக்க எல்லாருமே விரும்புவாங்க. அப்படி ஒரு வீடு தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்குது. இப்படி ஒரு சோலையா இருக்கிற இந்த காணி கிட்டத்தட்ட ஆறரை பரப்பு காணி, சுத்து வர மதில் அடிக்கப்பட்டு இப்படி ஒரு அழகிய ஒரு வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு என்ன விலைன்னு நீங்க யோசிச்சு கொண்டிருக்கலாம். இந்த காணி இந்த ஆவணங்கள் எல்லாம் சரியான முறையில இருக்குதான்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அப்படி நீங்க யோசிச்சு கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா இந்த கீழே தெரியிற நம்பருக்கு கோல் ஒன்று பண்ணுங்க. அதோட இந்த வீடியோல ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா வாங்க உள்ளே இருக்க போய் வீட்டை இருக்கா சுத்தி பார்ப்போம். இருக்கீங்களா? அப்படியே வீட்டுக்குள்ள வந்தோம்னு சொன்னா ஃபுல்லா முன்னுக்கு ஒரு பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. அதுன்னு சொன்னா அதுல டிவி அதில் வைக்கக்கூடிய மாதிரி முன்னுக்கு ஒரு பெரிய ஹோல் ஒன்று இருக்கு. அதோட ஸ்டெப் வச்சு உள்ள போகக்கூடிய மாதிரி ஒரு ஸ்டெப் ஒன்று அப்படியே வச்சிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ரூமை பாத்தீங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கோலோட சேர்ந்த ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நீங்க பொருட்கள் எல்லாம் வச்சு வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கபர்ட் ஒன்று அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. சுவரோட சேர்ந்த மாதிரி அந்த ஓலோட சேர்ந்த மாதிரி இந்த கபர்ட் ஒன்று செஞ்சிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால கிச்சன், அதாவது கிச்சன் ஒன்று பெரிய கிச்சன், தம்ரோ செட் எல்லாம் கீழே அடிச்சு அப்படியே பெரிய ஒரு கிச்சன் மாதிரி. இப்படி ஒரு பெரிய ஒரு கிச்சன் நான் பார்த்தது இல்லை. கிட்டத்தட்ட இது ஒரு பைன் பதினாலு அடிக்கு இருபது அடி நீளம். அதாவது இப்படி ஒரு பெரிய கிச்சன் நான் இப்போது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்படி ஒரு கிச்சன் தான். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளூருக்கு போய் பார்ப்போம். இருட்டா இருக்கு, இருக்கிற லைட்டு எல்லாத்தையுமே தான் போடுவோம். போட்டு பார்த்தீங்கன்னா இதான் சாமியறை. சாமியறை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இது வடக்கு வாசலுக்கு ஏற்ற மாதிரி தான் சாமியறை இருக்குது. சாமி படம் ஒன்றும் வச்சு இல்லை. நீங்க எல்லாம் நினைக்கலாம் இது என்ன தம்பி புதுசா கட்டின வீடான்னு கேட்டா புதுசா கட்டின வீடு இல்லை. கிட்டத்தட்ட பதினாலு வருஷங்கள் பழமை வாய்ந்தது. இடைக்கால வீடு தான். ஆனா ரீகண்டிஷன் செஞ்சபடி இருக்கிற இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதால வந்தீங்கன்னு சொன்னா இது கொரிடோரால வெளியே போய் பார்க்கலாம். இந்த அட்மாஸ்பியர் இந்த அட்மாஸ்பியரை பார்த்து கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சைட்ல இப்படியே ஒரு கல் பதிச்சு இப்படி ஒரு இந்த இங்க வெளியே வரவே ரொம்ப ஆசையா இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா தென்னை வச்சிருக்கிறாங்க. தென்னையோட அந்த ஒன்று ரெண்டு தேசி மரமும் அங்க காணப்படுது. பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால தென்னை மரத்தோட சேர்த்து இங்கால தேசி மரங்கள் அப்படின்ட்டு மிகவும் ஒரு அழகிய ஒரு காட்சி. ஆஹ் அதோட பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய வேப்ப மரங்கள், வாழை மரங்கள், அப்படி மிகவும் ஒரு அற்புதமான காட்சி. பாத்தீங்கன்னா பெரிய டேங்க் ஒன்று அடிச்சு வச்சிருக்காங்க. தூர டேங்க், கிணறு, தொட்டி எல்லாம் அங்க அடிச்சிருக்காங்க பாருங்க. நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடியோல பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இது பெரிய ஒரு டேங்க், கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி உயரத்துல இருக்குது டேங்க். முப்பது அடியா இருபது அடியா? முப்பது அடி. வாசியை கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு, அந்த மாதிரி இருக்குது. டேங்கோட சேர்ந்து கிணறு ஒன்று இருக்குது. கிணறு கிணறு ஒன்று இருக்கு பாத்தீங்க. கிணறுக்கு நெட் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதோட ஒரு குட்டி தொட்டி, அந்த குட்டி தொட்டியை காட்டுங்க. அந்த குட்டி தொட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன வயசுல நான் குளிச்ச ஞாபகம் தான் பெருசு, சின்ன குட்டி தொட்டி. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு பெரிய தொட்டி, பெரிய தொட்டி தண்ணி ஒன்று நிறைச்சி போட்டு ஏறி இருந்து குளிச்சா அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய தொட்டி. இந்த தொட்டிக்குள்ள தண்ணி அரைச்சி போட்டு சின்ன வயசுல ஒரு எட்டு ஒன்பது வயசுல நான் குளிச்ச ஞாபகம் ஞாபகம் வருது. அப்படித்தான் இருக்குது. இந்த வீட்டுல இந்த பக்கம் வியூ இருக்க காட்டுங்க. இந்த வியூ பார்க்கையும் ரொம்ப அழகிய அழகிய இந்த இந்த காட்சியை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். சா இப்படி ஒரு காட்சி. அதோட சேர்ந்து இப்போதைக்கு நாங்கள் ஒரு சத்தத்தையுமே கேட்டதில்லை. மிகவும் அமைதியாக காணப்படுற இந்த சூழல்ல எல்லாரும் அமைதியாக இருந்து இந்த ஒரு சூழல் தான் விரும்புவாங்க. அதுவும் சுன்னா டவுனு கிட்ட மிகவும் ஆஹ் அண்மையில், அதாவது நீங்க ரெஸ்டாரண்டா கூட யூஸ் பண்ணி கொள்ளலாம். இங்க வந்து தங்கிட்டு போறதுக்கு ரெஸ்டாரண்டா கூட யூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு மிகவும் அமைதியான சூழல். டவுனு கிட்ட ஏடிஎம் சென்டர் சரி, பிஓசி பேங்க் சரி, என்எஸ்பி பேங்க் சரி, எல்லா பேங்க்கும் பக்கத்திலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னா இது என்ன வெளியே வெளியேயும் பாத்ரூம் அதுகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா சொன்னா இது திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னா வெளியேயும் டொய்லெட் அதுகள் இருக்குது. அங்கே பார்த்தது ஃபுல்லாக கீழ் ஃப்ளோர் தான் பார்த்துனாங்க. இனி கொஞ்சம் மேலே போய் மேல் ஃப்ளோர் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்றதற்கா பார்ப்போம். இது கீழே சீமேந்து தான் பூசி வச்சிருக்கிறாங்க, டைல்ஸ் ஒன்றும் இல்லை. ஒரு மாதிரி ஸ்டெப்பால் ஏறி போவோம். எப்படி இருக்கு மேலே, எப்படி என்ன மாதிரி இருக்கு கீழே பார்த்ததுக்கு நாங்க கீழே பார்த்துட்டோம். இனி மேலே ஒருக்கா பார்ப்போம். மேலே வந்தோம்னா அப்படியே முன்னுக்கு ஹோல், அதோட சேர்ந்து கிச்சன் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு முதல் முதலையா குடும்ப தலைவர் எல்லாருக்குமே இந்த கிச்சன்டா ரொம்ப பிடிக்கும். மேலேயும் கிச்சன் இருக்கு, கீழேயும் கிச்சன் இருக்கு. ஸோ நீங்க ரெண்டு ரெண்டு ஃபேமிலி இருக்கக்கூடிய மாதிரி வீடும் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இது இது வெளி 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 போர்ஷன். வாங்க ஒரு வெளி போர்ஷனையும் இருக்க பார்ப்போம். இதாவது எப்படி போனீங்கன்னு சொன்னா வெளி போர்ஷன் இருக்குது. வெளியையும் கதிரை போட்டுட்டு இருந்து காத்து வாங்கலாம், அப்படித்தான் இருக்குது. இந்த வியூ பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது பாருங்க. இது வெளி வியூ. இந்த வியூவோட சேர்ந்து அடுத்து நாங்கள் உள் வியூல கிச்சன் மட்டும் தானே பார்த்துருக்கிறோம், மிச்சத்தையும் ஒருக்கா பார்ப்போம் வாங்க. இதை நான் நீங்க சுத்தி போக முடியும். நான் உங்களுக்கு சுத்தி காட்டையில உள்ள முதல் போய் முதல் இது கிச்சன். இந்த கிச்சனை பார்த்துட்டு கிச்சனோட சேர்ந்த மாதிரி ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது ஒரு பெரிய ரூம், கிட்டத்தட்ட நாலு பன்னெண்டுக்கு கிட்டத்தட்ட இருபது அடி, பன்னெண்டுக்கு இருபது அடி பெரிய ரூம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஓல் ஓலோட சேர்ந்த மாதிரி கபர்ட் செஞ்சிருக்கிறாங்க. போலோட சேர்ந்து கபர்ட் செஞ்சிருக்கிறாங்க. இந்த அதுலயும் ஒரு கபர்ட் இருக்குது. ஃபேன், லெவல் சீட் எல்லாம் அப்படிதான் இருக்குது. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த கிச்சனோட சேர்ந்து இந்த ரூம் இருக்கிறதோட அப்படியே வெளியே ஹோல், வெளியே ஹோலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா ஹோலோட சேர்ந்து முன்னுக்கே அப்படியே ஒரு ரூம் ரூம் இந்த ரூம் இந்த ரூமுக்கும் போலோட சேர்ந்த மாதிரி கபர்ட் அதுகள் செஞ்சிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரூமுக்கும் அடுத்த ரூமுக்கும் தொடர்பு இருக்குது. சரியா? அதோட தொடர்பு பாத்ரூமுக்கும் இருக்குது. பாத்ரூம் ஒருக்கா வந்து பாருங்க. பாத்ரூம் இப்படித்தான் எல்லாம் வச்சிருக்கணும். மிகவும் கிளீனா இருக்கணும். முதல் பாத்ரூம் தான் முக்கியம். பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு. சொன்னா அடுத்ததா இன்னொரு ரூம், இதையும் சாமி ரூம்னு சொல்லுவாங்க. மேலேயும் ஒரு சாமி ரூம் இருக்குது. அதோட கபர்ட் அதுவும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய சாமி ரூம். அதோட சேர்த்து இன்னொரு ரூம் இருக்கு, வாங்கோ. அதோட சேர்த்து இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ரூம் இருக்குது. இதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு ரூமும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா சொன்னா இதுவும் பன்னெண்டுக்கு கிட்டத்தட்ட நாலு இருபது, பன்னெண்டுக்கு இருபது. இதையும் வெளியே துறந்து நாங்க வெளியே வெளி வியூவையும் பார்க்க போகலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதை துறந்து இந்த வெளி வியூக்கும் பெறலாம். கிட்டத்தட்ட ரூம்களை எல்லாம் பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஹோட்டல் மாதிரி யூஸ் பண்றதுனாலும் யூஸ் பண்ணலாம். இந்த வியூவை பாருங்க. அதோட நான் நிக்கிற இந்த வியூவையும் காட்டுங்க. இந்த வியூவுமே இருக்க காட்டுங்க. இந்த இந்த வியூ காட்டிக்க இந்த வியூ பார்க்க எனக்கு மிகவும் ஆசையா இருக்கு. பாத்தீங்கன்னா சொன்னா அதுல ஒரு வீடு ஜெருடைய கொண்டு வாங்க கேமரா இருக்கா. இந்த அதுல அந்த வாழை தோட்டத்தோட ஒரு வீடு, அப்படியே இந்த வீடு, அப்படியே நான் நிக்கிற இந்த வீடு, சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கு தான் ஆசையில இப்படி ஒரு வீட்டை வாங்கி இதுல இருக்கணும்னு எல்லாருக்கும் தான் ஆசை. நீங்க இப்ப யோசிக்கலாம், கொழும்புல இருந்து வந்தா தங்கலாம் என்னன்னு, யாழ்ப்பாணத்துல இருந்து வந்தா என்னன்னு தங்கலாம்னு சொன்னா சுன்னாகம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்குது. புகையிரத ஸ்டேஷன், சுன்னாகம் புகையிரத நிலையம், கிட்டத்தட்ட புகையிரத ஸ்டேஷன் சொல்றது இருநூறு மீட்டர் தூரத்துல புகையிரத நிலையம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர்ல சுன்னாகம் சந்தி சந்தி இருக்குது. அதோட பாத்தீங்கன்னா சொன்னா N S B bank, commercial bank, B O C bank எல்லாம் அண்மிச்ச பகுதியில எல்லா வசதிகளும் சகல வசதிகளும் காணப்படுகிறது. அதோட சேர்ந்து இந்த காணியை எத்தனை பேரை பண்ணி நீங்க யோசிச்சு கொண்டிருப்பீங்க, இந்த ஆவணங்கள்லாம் சரியான முறையில இருக்குதா, இந்த வீடை வாங்கலாமா, இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம், சகலதும் நீங்க பார்த்து கொள்ள முடியும். இந்த நீங்க வீடியோ பார்த்து கொண்டு கேட்க உங்களுக்கு கீழே கீழே ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கு பாருங்க, சைபர் ஏழு ஏழு திருப்பி தொள்ளாயிரத்தி பதினாலு சைபர் எட்டு சைபர் ஆறு என்ற நம்பர். நான் நெடுகிலும் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம், நீங்க காணியை வந்து வீட்டையும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆவணங்களை வாங்கி உங்களோட லோயர் மூலமா செக் பண்ணி அது சரி ஒன்று பார்த்த பிறகு இந்த வீட்டை வாங்கி கொள்ள முடியும். இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பதான் டெவலப் ஆகி அந்த மாதிரி வந்து கொண்டு இருக்குது. காபர் தெரியும் தானே எல்லாருக்கும். கேகேஎஸ் காபர் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு உள்ளதான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க விசிட்டர்ஸுக்கு இது மெயினா யூஸ் பண்ணலாம். விசிட்டர்ஸ் அதாவது ஏதாவது ரெஸ்டாரண்ட் தேவைகள் இல்லாட்டிக்கு நீங்க சொந்தமா இருக்க போறீங்கன்னு சொன்னா இப்ப புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருக்கிறவங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு போறதுக்கு எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு நிலத்தோட ஒரு வீடு இருக்கணும்னு நிறைய நாள் ஆசைப்படுவீங்க. அப்படி ஒரு வீடு தான் இந்த வீடுன்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷ காலம் தான் பழமை வாய்ந்தது. இது ஒரு ஆர்ச்சிடெக்ட் ஒருவரால கட்டப்பட்ட இந்த வீடு மிகவும் அழகான தத்துரூபமான வடிவமைப்பெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னு சொன்னா இங்காலி பக்கம் அந்த வியூவை பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்குது. அப்படியே சோழியா காணப்படுது. தேசிய மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும் பொழுது அப்படி பெரிய உயர்ந்த தேசிய ஒன்று இருக்குது. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கொய்யா மரங்கள், தென்னை மரங்கள் வந்து சோலையா காணப்படுது. அதோட இந்த டிசைனு ரொம்ப அழகா இருக்குது. இந்த வீட்டின் டிசைனும் ரினோவேஷன் பண்ணி ஒரு வருட காலம் தான் ஆகின்றது. இந்த வீட்டை நீங்க வாங்க விரும்புறீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்து ஒன்று கேட்க கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா சைபர் ஏழு ஏழு தொள்ளாயிரத்தி பதினாலு சைபர் எட்டு சைபர் ஆறு இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த ஆவணங்கள் சரியான முறையில் தான் இருக்கின்றது. அந்தபடியாக தான் நான் வீடியோ எடுக்க இங்க வந்தேன். நான் நீங்களும் இந்த ஆவணத்தை ஒருக்கா உங்க லோயர் மூலமா செக் பண்ணி இது சரியா இருக்கான்னது பார்த்துட்டு நீங்க இந்த வீட்டை வாங்கி கொள்ள முடியும். இந்த வீட்டை நேர்ல நீங்க பார்க்கணும்னு சொன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சு பார்த்து கொள்ள முடியும் என்றதை தொ- தெரிவித்துக் கொண்டு நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளணும்னா நான் யாருன்னு சொன்னா மிஸ்டர் Blackshirt YouTube சேனலுக்காக உங்கள் விதுஷன். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அதோட இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் கீழே உங்க கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நான் திருத்திக் கொள்ள முயற்சித்துக் கொள்கிறேன். நன்றி.